ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தடைகள் விலகும், நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். என்னோட சின்ன வயசில், அதாவது ஒரு 8, 9, 10 வயசு இருக்கிற அந்த டைம்லலாம் திருச்சியிலேருந்து சமயபுரத்துக்கு வந்து பாத யாத்திரையாக வந்து போவோம். திருச்சி எங்கள் வீட்டிலேருந்து, சமயபுரமும் திருச்சியில் தான் இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20 கிலோமீட்டர் வந்து வரும். இப்போ அந்த பாத யாத்திரைக்கெலாம் போகும்போதும் சரி, அப்புறம் அந்த திருவண்ணாமலை கிரிவலம் வரும்போதும் சரி, எங்கள் அம்மா என்னை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. எங்கள் அம்மா கூட போகும்போது நடந்து வந்து போயிட்டுருப்போம். இப்போ சமயபுரத்துக்குலாம் வந்து அமாவாசை அன்றைக்கி அங்கே போய் தங்குவோம். நைட்டு அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் அங்கே குளிச்சுட்டு சாமி பார்த்துட்டு வருவோம். கோவில்லேயே வந்து தங்குவாங்க, கோவில் வாசல்லேயே வந்து படுத்திருப்பாங்க. அதே மாதிரி தான் திருவண்ணாமலை வந்து பௌர்ணமி அன்றைக்கி வந்து கிரிவலம் போவோம். உங்கள் எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும் அதெல்லாம். இப்போ அந்த கிரிவலம் போகிற டைம்லலாம் நம்ம வந்து சின்ன பையனாக இருந்தேன் நான், அந்த டைம்லலாம் வந்து நடக்கப்போ ஒரு இது வந்துருக்கும், எப்படா வரும், கொஞ்சம் கால் வலிக்க ஆரம்பிச்சோன்னா ஒரு மணி நேரம் ஆயிரும், நமக்கு ஒரு மாதிரி வந்து ஆயிரும். எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுகிட்டே இருப்பேன் எங்கள் அம்மாக்கிட்ட. ஆனால் அந்த இடத்துக்கு போய் சேருவதற்கு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும். திருவண்ணாமலையெல்லாம் நடந்தோம்னா ஒரு குறைஞ்சது ஒரு 5 மணி நேரம் ஆகிரும். அந்த கூட்ட நெரிசலில் அப்புறம் அங்கங்கே நின்று சாமி பார்த்துட்டு போகிறதுக்கெலாம் 5 மணி நேரம் 6 மணி நேரம் வந்து ஆயிரும். அவங்கவுங்க நடக்கிற ஸ்பீடை பொறுத்து இருக்காது. அதே மாதிரி தான் இங்கேயும் சமயபுரம் போகும்போதும். இப்போ அங்கே நடக்கும்போதெல்லாம் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன் எங்கள் அம்மாக்கிட்ட. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இப்போ வந்துரும்பா இப்போ வந்துருப்பான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு சரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணுவேன், சுறுசுறுப்பாக வந்து நடக்க ஆரம்பிப்பேன். கொஞ்சம் சோர்ந்து போன நான் என்ன பண்ணுவேன், சீக்கிரமாக நடக்க ஆரம்பிப்பேன். இப்போ வந்துடும் இப்போ வந்துடும்னு எங்கள் அம்மா கொடுக்குற அந்த ஊக்கத்தினால. அதே தான், நீங்கள் ஒரு விஷயத்த நல்லா ஞாபகத்தில் இருந்து வச்சுக்கணும். நல்லது நடக்க போகுது நல்லது நடக்க போகுதுன்னு நம்ம வந்து நம்பணும். அப்போ தான் இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம்ல இந்த கஷ்டமான வாழ்க்கை, இதை கடந்து போகிற அந்த பாதை வந்து ஈஸியாக வந்திருக்கும். ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருப்பேன் இந்த ட்ரெயினில் போகிற கதை. ட்ரெயினில் வந்து நம்ம வந்து போயிட்டுருக்கோம், இறங்க வேண்டிய ஸ்டாப் வரைக்கும் நம்ம வந்து பொறுமையாக இருந்து தான் ஆகணும். நம்ம வந்து இறங்க லேட் ஆகுமே, ட்ரெயின் போகிறதுக்கு லேட் ஆகுமேன்னு சொல்லிட்டு ட்ரெயினுக்குள்ளேயே ஓடிக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? சீக்கிரமாக போய் சேர்ந்துருவோமா? சேர முடியாது. ட்ரெயின் போய் எப்போ நம்ம போகிற ஊருக்கு போய் சேருதோ அப்போ தான் நம்ம அந்த ட்ரெயினை விட்டு இறங்க முடியும், நம்ம போய் சேர வேண்டிய ஊருக்கு வந்து போய் சேர முடியும். அதை விட்டுட்டு ட்ரெயின் வந்து ஸ்லோவாக போயிட்டுருக்கு, இதை விட ஸ்பீடாக போகணும், நம்ம இன்னும் கொஞ்சம் ஓடலாம் அப்படின்னு ஓடணும்னா என்ன ஆகும்? முட்டாளாக தான் இருப்போம் நம்ம. அதே தான், அதே மாதிரி இந்த பயண நேரத்தில், இந்த வாழ்க்கை பயணத்தில் நம்ம இந்த கஷ்டமான சூழ்நிலையை கடந்து போகும்போது ஒரு சில விஷயத்த நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ ஒரு பயணம் போயிட்டுருக்கோம், ஒரு கோவிலுக்கு வந்து போயிட்டுருக்கோம், இல்லை ஏதோ ஒரு ஊருக்கு வந்து போயிட்டுருக்கோம்.
ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் வந்து ஆகுது. அந்த 6 மணி நேரம் 7 மணி நேரம் ட்ரெயினில் வந்து போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அந்த நேரத்தை நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காமல், அதை பற்றி யோசிக்காமல் நம்ம ஒரு ஜாலியாக அந்த பயணத்தை வந்து என்ஜாய் பண்ணோம், இல்லை சீக்கிரமாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்போடு நம்ம அந்த பயணத்தை மேற்கொண்டோம்னா போய் சேர்ந்த நேரமே தெரியாது. அதை விட்டுட்டு எப்படா போய் சேருவோம் எப்படா போய் சேருவோம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? ஒரு நிமிடம் ஆவதற்கு கூட நமக்கு வந்து 1 மணி நேரம் ஆகிற மாதிரி வந்து ஃபீல் ஆகும். டைமே வந்து ஓடாது. அதான் காரணம். நம்ம அதை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ ஒரு கஷ்டத்தில் இருக்கோம், ஏதோ ஒரு விஷயம் தள்ளி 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 போய்கிட்டே இருக்குது, அதை பற்றி நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? ரொம்ப அந்த நேரம் வந்து ரொம்ப வந்து ஒரு சுமையை வந்து கொடுக்கும், அது தாங்க முடியாது. சரி, இதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு வந்து நம்பணும். கடந்து போகிற பாதையோடு நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்கணும். நம்ம எதாவது யோசிச்சுக்கிட்டே நடந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு வந்து போய் சேர்ந்ததே தெரியாது. அதே தான் நல்ல யோசனையாக வந்துருக்கணும், நல்லதை சிந்திக்கணும், சீக்கிரமாக இந்த கஷ்டம்லாம் முடிஞ்சிடும்னு நம்பணும். அப்படி நம்பணும் அப்படின்னா இப்போ நம்மளோட வாழ்க்கையில், அதாவது உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு காத்துக்கிட்டிங்கன்னா அந்த காத்திருக்க நேரம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சுமையாக வந்து தெரியாது, சீக்கிரமாக ஓடி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சது நடந்ததுக்கப்புறம், நல்ல விஷயங்கள் நடந்ததுக்கப்புறம் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றும் பெரிய விஷயமாகவே இருக்காது. இதுக்காக நம்ம கவலைப்பட்டோம், இவ்வளோ சீக்கிரமாக வந்து கடந்து வந்துட்டோமே அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு வந்து ஏற்படும். அதான் இந்த ஒரு உணர்வு தான் நீங்கள் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் எப்படி இந்த சின்ன பிள்ளைக்கு எங்கள் அம்மா எனக்கு வந்து சொன்னாங்களோ அதே தான் உங்கள் வீட்டில் யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் அவங்களுக்கும் நீங்கள் வந்து அதை தான் சொல்லணும். சீக்கிரமாக முடிஞ்சிருப்பா, கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்னு வந்து சொல்லணும். இதே நினச்சி கவலைப்பட்டுகிட்டே இருக்காது, அடுத்தது நடக்க போகிறத பற்றி வந்து யோசி அப்படின்னு அவங்களுக்கு ஊக்கத்தை வந்து கொடுக்கணும். நீங்கள் நடந்து போகிற குழந்தைக்கு எங்கள் அம்மா எனக்கு வந்து சொன்னாங்களா அந்த மாதிரி தான் நீங்களும் வந்து சொல்லியிருப்பீங்க. உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு அந்த அனுபவம்லாம் வந்து இருந்திருக்கும். அதே தான் இப்போ சாய்ங்கிற ஒரு வண்டியில் வந்து ஏறிட்டோம், அவர் கூட்டிகிட்டு போவார். நம்மளோட கஷ்டங்கள் துயரங்கள் இதெல்லாம் தாண்டி வந்து போகணும். அது போவதற்கான நேரம் அதுதான் வந்து மாறுபடும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. நம்ம போகிற சேர வேண்டிய ஊருக்கு ஏற்ற மாதிரி, அதாவது நம்மளோட பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நேரம் வந்து மாறுபடும். நம்மளோட கர்மா, நம்மளோட அந்த சின்ன சின்ன சிக்கல்கள், பெரிய பெரிய பிரச்சனைகள், இது எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் வந்து மாறுபடும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம போய் சேர்கிற ஊருக்கு ஏற்ற மாதிரி அது நம்ம போய் சேர வேண்டிய தூரம் எவ்வளவுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து உடனே நிறைவேறும், ஒரு சில பேருக்கு கொஞ்சம் வந்து கால தாமதமாகும். ஆனால் அந்த கால தாமதமாகுது பாருங்களேன், அவங்க கூட கொஞ்சம் பொறுமையாக வந்து இருந்துருவாங்க. இது உடனே வந்து முடிய போகும். ஆனால் அவங்க தான் பார்த்திங்கன்னா பெரிய விஷயமா அதை வந்து எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, அது ரொம்ப நேரம் போகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு கூட அந்த நேரம் வந்து பெரிய ஒரு விஷயமா தெரியாது. இந்த கொஞ்ச நேரம் பொறுமையாக இல்லாமல் அது அப்படியே வந்து பெரிய ஒரு விஷயமா அதை வந்து எடுத்துக்கிட்டு தேவையில்லாதெல்லாம் சிந்திக்கிறது. அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அந்த பரிகாரம் பண்ணலாமா, இதை பண்ணலாமா, என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த ட்ரெயின்குள்ளேயே ஸ்பீடாக ஓடுற மாதிரி தான். ஏறிட்டோம், அவ்வளோதான், போதும், அவர் கொண்டு போய் சேர்ப்பார்.
அதை விட்டுட்டு புதுசு புதுசாக ஏதாவது மந்திரம் பூஜை அது இதுன்னு நம்மளோட நேரத்தையும் நம்மளோட பணத்தையும் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மன நிம்மதியை நம்ம வந்து கெடுத்துக்கக்கூடாது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நல்லதாக நடக்கும் நம்புங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக நடக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ஷீரடியிலேருந்து நம்ம அந்த கேலண்டர்லாம் வந்து ஆர்டர் பண்ணது இன்னும் வரலை. அவங்க அனுப்பிட்டேன்னு சொல்கிறாங்க, இன்னும் வராமல் இருக்குது. இன்னும் ஒரு 2-3 நாட்கள் வந்து ஆகும்னு நினைக்கிறேன். அநேகமாக புதன்கிழமைக்குள்ளே வந்துடும். வியாழக்கிழமைக்குள்ளே, அதாவது முடிஞ்ச வரைக்கும் நான் வியாழக்கிழமை அன்றைக்கி நான் வீடியோ போட பார்க்குறேன். என்னென்ன பொருட்கள் வந்திருக்கு, கேலண்டர் இல்லாமல் வேறு என்னென்ன சிலைகள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அது எல்லாமே சொல்கிறேன். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாபாவுக்கு பயன்படுத்திய ட்ரெஸ்ஸும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். பாபாவுக்கு பயன்படுத்திய ஆடைகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாபாவோட சமாதி இருக்குல்ல, அங்கேயும் வந்து அந்த ட்ரெஸ்லாம் வந்து விரித்து போடுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். வேணுங்கிறவங்க வந்து கேட்டு வாங்கிக்கலாம். கொஞ்சமாக தான், ஒரு 6 தான் வாங்கிட்டு வந்தேன். என்கிட்ட கொஞ்சம் எவ்வளோ பணம் இருக்கோ அதை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். வேணுங்கிறவங்க இப்போதைக்கு இதை கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இனிமேட்டு அடிக்கடி வந்து ஷிரடி போக போகிறோம். அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஷிரடியில் நம்ம வந்து வீடு வந்து பார்த்தாச்சு, அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் அங்கே ரெடி பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. அந்த வீடை வந்து க்ளீன் பண்ணணும். அப்புறம் வந்து நம்ம அங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம தங்குறதுக்கு பேசிக்காக நம்ம ஒரு சில விஷயம்லாம் வந்து வாங்கணும்ல, அதெல்லாம் வந்து வாங்கணும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வாங்கி செட் பண்ணணும். இந்த மாதம் கடைசியிலேயே வந்து போவோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த 108வது நாள் பாராயணம் ஷிரடியில் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. கண்டிப்பாக நம்ம நல்லபடியாக அங்கே வந்து போய் சேருவோம். நம்ம புது வீட்டுக்கும் அங்கே போயிட்டு பால் காய்ச்சுவோம். அப்புறம் பாபாவுக்கு நம்மளே வந்து அங்கே பிரசாதம் எல்லாம் நம்மளோட வீட்டிலேயே செய்ய போகிறோம். அதை எடுத்துகிட்டு போயிட்டு துவாரகா மாய்க்கு வந்து கொண்டுட்டு போயிட்டு அங்கே வச்சு சாமி கும்பிட்டு அங்கே வர பக்தர்களுக்கும் சாயோட அன்ன பிரசாதத்தை வந்து கொடுக்க போகிறோம். பிரசாதத்தை வந்து கொடுக்க போகிறோம். எல்லாமே நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக நம்ம Sai Motivation சேனல் சார்பாக செய்ய போகிறோம். நிறைய பேர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் ஒரு சில பேர் ஃபோன் பண்ணிலாம் திட்டிகிட்டு இருக்காங்க, எதுக்குப்பா எங்கள் வீடு பார்த்தீங்க, ஏன்னா வந்து வாடகை அட்வான்ஸு இதெல்லாம் செலவு அதிகம் தானே அப்படின்னு. நாங்கள் சரி நான் சும்மா வீடு பார்க்கலாமேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் தள்ளி தள்ளி கிடச்சிக்கிட்டு இருந்தது. பாபா கிட்ட கேட்டேன், வீடு பாபா கோவிலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நடந்து போகிற மாதிரி வீடு ஏதாவது கிடச்சிச்சின்னா நான் எதை பற்றி யோசிக்காமல் எவ்வளோ வாடகைனாலும் நான் வந்து கொடுத்துட்டு வந்துடுறேன் பாபா அப்படின்னு யோசித்தேன். அதே மாதிரி கிடச்சிருச்சு. 6000 ரூபா சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனல் பண்ணும்போது 1000 ரூபாய் ஏற்றிட்டாங்க. ஏன்னா ஒரு ரூம் ஒன்று அங்கே இருக்குது. அந்த ரூம் வந்து நம்ம அது வேணும் அப்படின்னா 7000 ரூபா தாங்க அப்படின்னு கேட்டாங்க. சரி, ஒரு வீடுனா முழுசாக இருக்கணும்ல, அதில் பாதி மட்டும் இருந்தால் எப்படி இருக்கும், அப்புறம் அவங்க வந்துட்டு வந்துட்டு போவாங்க, அது சரியாக இருக்காது. அதனால் 7000 ரூபா கொடுத்து முழுசாக ஒரு வீடே நம்ம வந்து எடுத்துட்டோம். அதனால் பாபா வந்து பக்கத்துலேயே அந்த வீடை வந்து காமிச்சிட்டாரு. அதுக்காக தான் நிறைய பேர் திட்டிக்கிட்டு இருக்காங்க தெரிஞ்சவங்களாம், எதுக்கு அங்கே ஒரு வீடு, இப்போ நீங்கள் அப்போக்கப்போ போயிட்டு வந்துக்க வேண்டியதானே, ஹோட்டலில் வந்து தங்கிக்கலாம்ல, இப்போ என்னென்னா, இப்போ நான் ஹோட்டலில் தங்கினா ஒரு 2 நாள் 3 நாள்லேயே நான் திரும்பி வர மாதிரி இருக்குது. இப்போ அங்கே ஒரு வீடு இருந்துச்சுன்னா நான் எக்ஸ்ட்ரா ஒரு 10 நாள் 15 நாள் தங்கிட்டு வரலாம். அதுக்காக தான் அந்த வீடு வந்து எடுத்திருக்கோம். அது வாடகை வீடு தானே, இப்போதைக்கு நம்ம அங்கே போவோம். இப்போ ஃப்யூச்சரில் அது நமக்கு வந்து உதவியாக இருக்குது அப்படின்னா அங்கே தங்குவோம். இல்லை ரொம்ப பணம் காசு ரொம்ப செலவாகுது அப்படின்னா பாபாவே சொல்லுவார், நம்ம அதுக்கேற்ற மாதிரி அந்த டைமில் வந்து முடிவு எடுத்துக்கலாம். ஏன்னா வாடகை வீடு தான், நம்ம எப்போ வேணாலும் காலி பண்ணிக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் காலி பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஆகாது. பாபா எல்லாத்துக்கும் வந்து உதவி செய்வார். நம்ம அங்கே போயிட்டு வந்து சும்மா இருக்க போகிறது கிடையாது. சிலைகள் இது எல்லாம் அங்கேருந்து நம்ம வந்து வாங்கி கொடுப்போம், சேல்ஸ் பண்ணுவோம், இதெல்லாம் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலும் வந்து இன்னும் நல்லா வந்து போகுங்கிற நம்பிக்கை இருக்குது. பாபா எல்லாத்துக்கும் வந்து உதவி செய்வார். பாபா மேலே நம்பிக்கை போட்டுட்டு தான் அந்த வீடு வந்து பார்த்துருக்கேன். சரி, நம்ம அங்கே போவோம், நம்மளோட உழைப்பை வந்து போடுவோம், அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும், அவ்வளோதான். உங்களுக்கு சொல்கிறது தான் எனக்கும். ஒரு அளவுக்கு மேலே திங்க் பண்ண வேணாம். இப்போதைக்கு நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அதை முழு மனசோடு செய்வோம். அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும், எல்லாமே அவர் பார்த்துக்குவார். பாபா வந்து உதவி செய்வார். எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.